நானூறு ஆசிரியர்களுக்கு பணி வழங்குவது தொடர்பாக டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடுத்த வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்து மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது மீண்டும் வரும் ஜனவரி எட்டாம் தேதி விசாரணைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்த்தரப்பு அரசு வழக்கறிஞர் நேரம் கேட்டதன் அடிப்படையிலும் போதிய நேரமின்மை காரணத்தினாலும் இந்த வழக்கானது இன்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த வழக்கு விசாரணை அடிப்படையிலேயே போட்டித் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.